ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வீடியோ போட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆச்சு. ஸோ நான் வீடியோ போடுறது வந்து பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து நான் வீடியோ போடாமல் இருந்தேன். பட் இன்றைக்கி வந்து ஒரு குட் நியூஸோடு வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சேனல் வந்து தௌசண்ட் Subscriber வந்து ரீச் ஆகிடுச்சு. எனக்கு வந்து தௌசண்ட் Subscriber முன்னாடியே வர வேண்டியது. பட் கொஞ்சம் நான் வந்து இடையில இடையில வீடியோ வந்து போடாமல் இருந்தனால எனக்கு மறுபடியும் வாட்ச் ஹவர்லேருந்து எல்லாமே வந்து எனக்கு கம்மி ஆயிடுச்சு. ரிட்டர்ன் போடும்போது இப்படியே நான் பண்ணனால எனக்கு இப்போ தான் வந்து தௌசண்ட் Subscriber வந்து ஆயிடுக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி வந்து அம்மா வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. என்னோடய சேனல் நான் ஆரம்பித்த உடனேயுமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தது என்னோடய அம்மாவும் என்னோடய அம்மாவோட தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ வந்து சேனலை வந்து மூவ் பண்ணு, உனக்கும் ஒரு இடம் இருக்கும், நீ யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத, உனக்கு கரெக்டாக பண்ணுறத நீ பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா வந்து ஆறுதல் சொல்லி என்னை வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. பட் இதில் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நான் வீடியோ போடுறப்ப அவங்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு. இதில் வந்து பேட் கமெண்ட் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சில காரணங்களால அவங்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு. பட் இப்போ அவங்களுக்குமே வந்து போக போக சரி உனக்கு ஏதோ பண்ணணும்னு தோணுது, நீ ஏதோ செய்யணும்னு தோன்ற, நீ உனக்கு பிடிச்சதை நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து எனக்கு என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தௌசண்ட் Subscriber வந்துருச்சுன்னு சொன்ன உடனேமே அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. என்னை விட என் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து தௌசண்ட் Subscriber வரவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நீ வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அம்மா வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. எங்கள் அம்மா வந்து பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் தன்னோட பிள்ளை வந்து ஒரு இடத்துல ஒரு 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 புள்ளி அளவுக்கு வந்து ஒரு இது நடந்திருக்கு அப்படிங்கல எங்கள் அம்மா வந்து ரொம்ப கடல் அளவு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அதுக்காக எங்களுக்கு வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். என் நான் வந்து எதனால வந்து இடையில விட்டு விட்டு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக ஒரு டைம் ஒதுக்கி நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து சொல்கிறேன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் வந்து ரொம்ப அது ஒரு சில காரணங்கள்னால அவளுக்கு வந்து அடிக்கடி முடியாமல் வரும். ஸோ அதை நான் இப்போ சொல்கிறதுக்கு விரும்பலை. எனக்காக நான் சொல்லணும்னு தோன்றப்ப நான் கண்டிப்பாக வந்து என்னோடய Subscriber எல்லாருக்குமே வந்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையே. நாங்கள் போடுற வீடியோவும் வந்து எங்களே வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்களை Subscriber பண்ணுறீங்க. இன்னமும் நீங்கள் எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் இல்லைன்னா உண்மையிலேயே நாங்கள் இல்லை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கெலாம் ஒரு ஹாப்பியாக அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினப்பாங்க. பட் இந்த ஒரு சேனல்னு ஓப்பன் பண்ணி அவங்க தௌசண்ட் Subscriber எய்ம் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த வேதனை என்னன்னு தெரியும். இன்னும் நிறையா நீங்கள் என்னை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் சொந்தங்களே.
பக்கத்துல வந்தீங்கடா.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.